பயமில்லையே பயமில்லையே பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. பயமில்லையே எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. பயமில்லையே பயமில்லையே பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. சத்தமா பயமில்லையே எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. நீங்க சொல்லுவீங்களா? பயமில்லையே பயமில்லையே பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. பயமில்லையே எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனால். கேடகம் நீ மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீ. கேடகம் நீ மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிரச் செய்வீர். பயமில்லையே பயமில்லையே என் கர்த்தர். எல்லாரும் பாடணும். ஓஹோ பயமில்லையே எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. சொல்லுங்க பயமில்லையே பயமில்லையே பயமில்லையே. சிங் சிங். என் கர்த்தர் என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. பயமில்லையே எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர். எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? பாட ரெடியா இருக்கிறீங்களா? பயமில்லையே பயமில்லையே பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. லிரிக்ஸ் இருக்கா? பயமில்லையே லிரிக்ஸ் எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. சொல்லுங்க பயமில்லையே பயமில்லையே பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. பயமில்லையே எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. கேடகம் நீ மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வே. கேடகம் நீ மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர். அஞ்சிட மாட்டே என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிரச் செய்வே. பயமில்லையே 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 பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. பயமில்லையே எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. Lyrics is not that. பயமில்லையே பயமில்லையே பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனால்.
இல்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. இப்ப எப்படி சொல்லுங்க? என் கீதமுமானி என் ரட்சிப்புமானி என் ஜீவனின் பலனானவரே. சொல்லுங்க, என் கீதமுமானி என் ரட்சிப்புமானி என் ஜீவனின் பலனானவரே. இன்னொரு விஷயம் சொல்லுங்க, கீதம். என் கீதமுமானி என் ரட்சிப்புமானி என் ஜீவனின் பலனானவரே. இன்னொரு விஷயம் சொல்லுங்க, என் கீதமுமானி என் ரட்சிப்புமானி என் ஜீவனின் பலனானவரே. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீ. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீ. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வே. கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீ இருப்பதனால் தலை பயமில்லையே. ஓ பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. ஓ பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. சொல்ல சொல்ல பயம் ஓடும். பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பயமில்லையே, பயமில்லையே. சிரிச்சுக்கிட்டே, என் கர்த்தர் ஆதரவா. ஓஹோ பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர். பாருங்க, பக்கத்துல பாருங்க, கண்ணை மூடி பாடுறீங்க. கண்ணெல்லாம் மூடி பாடக்கூடாது. இது பக்கத்துல பார்த்து சொல்லணும், கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்கிறதுனால நான் பயம் இல்லாம பாடுறேன். ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை பேருக்கு கொண்டாட தெரியும், செலிப்ரேட் பண்ண தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு கொண்டாடவே தெரியாதா? கொண்டாட தெரியுமா உங்களுக்கு? உலக கோப்பை ஜெயிச்சா கொண்டாட தெரியுமா? ஒலிம்பிக்ஸ்ல ஜெயிச்சா கொண்டாட தெரியுமா? உங்களுக்கு கல்வாரி சிலுவையில எல்லாம் முடிந்ததுன்னு ஆண்டவர் உங்க தலையெழுத்தை மாற்றினாரு, உங்களுக்கு கொண்டாட தெரியுமா? கொண்டாட தெரியுமா? அவன் உலக கோப்பையை கொண்டாட தெரியுமா? ஒலிம்பிக்ஸை கொண்டாட தெரியுமா? உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒருவர் கல்வாரி சிலுவையை சுமந்து அவர் சொன்னார், பினிஷ்ட், உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்து முடித்து உன் தலையெழுத்தை மாத்தி எழுதிட்டேன்னு சொல்றாரு. ஆமென். பக்கத்துல பார்த்து சிரிச்சுக்கிட்டே செலிப்ரேட் பண்ணி நீங்க பாடலாம். ஆமென் சொல்லுங்களேன். என்ன செய்ய போறீங்க? கொண்டாட போறீங்க. நீங்க கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருப்பதுதான் உங்களுடைய நல்லா சொல்லுங்க, பலம்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஸோ நீங்க ரொம்ப பக்தியாலாம் பாடணும்னு அவசியம் இல்லை, நீங்க மனசார உண்மையா பாடணும். எப்படி பாடணும்? Jesus is seeking true worshippers. வாயால பாடுறவங்க இல்லை, உண்மையா ஆண்டவரை ஆராதிக்கிறவர்கள். ஆமென் சொல்லுங்களேன். எனக்கு அவர் ஆதரவா இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் பக்கத்துல பார்த்து சிரிச்சுக்கிட்டே அடுத்தவங்களுக்கு நற்செய்தி சொல்லி நீங்க நம்பிக்கை அறிக்கை செய்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை கொஞ்ச நேரம் கொண்டாட போகிறோம். ஆனா நான் உங்களுக்கு அஷ்யூர் பண்றேன், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷ்யூர் பண்றேன். நீங்க எனக்காக இவ்வளவு நேரம் பர்த்டே பாட்டுலாம் பாடியிருக்கீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷ்யூர் பண்றேன். நீங்க இன்னைக்கு வெளியே போகும்போது அந்த பய ஆவியை கர்த்தர் சோழி முடிச்சு உங்களை சந்தோஷமா அனுப்புவார். ஆமென். எதிர்கால பயம் இனிமே வரவே வராத அளவுக்கு ஒரு காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலத்தால் உங்களை இடை கட்டி கர்த்தர் அனுப்ப போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். சொல்லுங்க, பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே என் கர்த்தர். பக்கத்துல பார்த்து பயமில்லையே எதிர்கால நெவர் ஓஹோ என் கர்த்தர். பக்கத்துல பார்த்து சிரிச்சுக்கிட்டே பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே நம் கர்த்தர் ஆதரவா இருப்பதனால் பயமில்லையே எதிர்கால பயமில்லையே என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனால். கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர், அஞ்சிட மாட்டே என்னுடன் நீ இருப்பதனால் தலை செய்வாரா? கேடகம் நீ, மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர், அஞ்சிட மாட்டே என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிர. த்ரீ ஃபோர் பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே என் கர்த்தர் ஆதரவா. சந்தோஷமா, பயமில்லையே எதிர்கால பயமில்லையே என் கர்த்தர். சிரிச்ச முகத்தோட பாடணும். பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா பயமில்லையே எதிர்கால பயமில்லையே என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. சொல்லுங்க, என் கீதமுமானி, என் ரட்சிப்புமானி, என் ஜீவனின் மூணு S, my song, my salvation, my strength. சேர்ந்து சொல்லுவோமா? என் கீதமுமானீர், என் கீதமுமானி, என் ரட்சிப்புமானி, என் ஜீவனின் பலனானவரே. சொல்லுங்க, என் கீதமுமானி, என் ரட்சிப்புமானி, என் ஜீவனின் பலனானவரே.
என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வீ. என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வி. இன்னொரு விஷயம், என் விளக்கை ஏற்றி, என் விளக்கை ஏற்றி இருளை வெளிச்சமாக்கி என் தலையை நிமிரச் செய்வி. என் விளக்கை, என் விளக்கை ஏற்றி என் தலையை நிமிரச் செய்வி. கேடகம் நீர், கேடகம் நீ, மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டே என்னுடன் நீ இருப்பதனால் தலை நிமிரச் செய்வி. கேடகம் நீர், மகிமையும் நீ, நான் பெற்ற சிறந்த கைமாறு நீ. அஞ்சிட மாட்டே என்னுடன் நீ இருப்பதனால் தலை. ரெடியா? பயமில்லையே, பயமில்லையே. ஓஹோ, thank you Lord. Yes Lord. ஓ, பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே. என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனால் பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே. என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா. சொல்லுங்க, பயமில்லையே, பயமில்லையே, பயமில்லையே. என் கர்த்தர் ஆதரவா இருப்பதனா பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே. என் கர்த்தர். நானு என்னோட டெரின்னு ஒரு தம்பி ஊழியத்தில் இருக்கார். அவருடைய திருமணத்துக்காக தான் இந்த பாட்டை பிறந்துச்சு. அவருடைய திருமணத்தை குறித்து சொன்னாங்க. அவன் நல்லா படித்த பையன். ஆனால் சொன்னாங்க, ஊழியத்துக்கு வந்திருக்க, உனக்கு கவர்மெண்ட் டீச்சராவது கிடைச்சாதான் உன்னால் காலம் தள்ள முடியும். ஏன்னா ஊழியக்காரனுக்கு எப்போவுமே துட்டு கஷ்டம்ட்டாங்க. எனக்கா ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. ஏன்டா இப்படி சொல்லிட்டாங்க? ஒரு ஊழியக்காரன் உலக வேலையில் இருக்கிறவனுக்கே கஷ்டம் வர மாட்டேங்குது. நாங்கெல்லாம் ராஜ்யத்தின் வேலையில் இருக்கிறோம், ராஜாதி ராஜாவுடைய பிரதிநிதியா இருக்கோம். இப்படி சொல்லிட்டாங்களேன்னு எனக்கு ரொம்ப வேதனை. அப்பந்தான் ஆண்டவர் சொன்னாங்க, நான் தான் உனக்கு மிகச்சிறந்த கைமாறு. அடுத்த அடியை எழுதினேன், என் நல்ல மேய்ப்பர் நீர் என் முன் செல்கின்றீ, பசுமையாக நடத்திடுவீ. என் நல்ல மேய்ப்பர் நீர் என் முன் செல்கின்றீ, பசுமையாக நடத்திடுவீ. என் எதிரிகளின் முன்னே நிரம்பி வழிய செய்து என் தலையை நிமிரச் செய்வீ. சொல்லுங்க, என் எதிரிகளின் கல்யாணம் நடத்தணும் பாஸ்டர். அந்த கல்யாணம் பெரிய மண்டபம். என்னுடைய த ஆவிக்குரிய தகப்பனார் தான் நடத்தி வச்சாங்க. ஃபாதர் பர்க்மன் தான் நடத்தி வச்சாங்க. அந்த மண்டபத்துக்குள்ளே உள்ளே ஆள் வர முடியாத அளவுக்கு கூட்டம் பொங்கி வழிஞ்சிருச்சு. கர்த்தர் நிறைவா ஆசீர்வதித்து அதிகமாக எடுக்க வைத்து விட்டார். ஆமென் சொல்லுங்களேன். ஆமா, கர்த்தருக்கு நீங்க கர்த்தருக்கு ஒன்று செஞ்சு நான் கடனாளியா அவரை ஆக்கவே முடியாது. நீங்க ஒன்று செஞ்சீங்கன்னா அவர் தொண்ணூத்தொன்பது திரும்ப உங்களுக்கு செஞ்சு உங்க வாயை நன்மையால திருப்தி ஆக்கிடுவார். ஆ, ரொம்ப பரிதாபமா தட்டுறீங்களே, இப்படி தட்டியிருக்கவே கூடாது. You should have a zeal for God. கர்த்தருக்காக தட்டும் போது, கர்த்தருக்காக துதிக்கும் பொழுது அப்படி ஒரு பட்டாசு மாதிரி சத்தம் கேட்கணும். ஆமென் சொல்லுங்களேன். நீங்க பிரான்ஸ்ல இருந்தாலும் இங்கில இலங்கையில் உள்ளவங்களும் இந்தியர்களும் தான் இருக்கீங்க. ஆமென். உங்களுக்கு குண்டு சத்தம் புதுசு இல்லை, நீங்க ஏற்கனவே நிறைய கேட்டிருக்கீங்க. அதனால அதை விட அதிக சத்தம் நம்ம ஆண்டவர் துதிக்கும் போது இருக்கணும். ஆமென் சொல்லுங்களேன். அதுதான் நீங்க பிசாசுக்கு வைக்கிற பெரிய குண்டை. எத்தனை பேருக்கு வைக்க ஆசையா இருக்கு? கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. என் நல்ல மேய்ப்பர் நீ என் முன் செல்கின்றீ, பசுமையாக நடத்திடுவீர். பாடுங்க. என் நல்ல மேய்ப்பர் நீ என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவீர். எதிரிகளின் முன்னே, எதிரிகளின் முன்னே நிரம்பி வழிய செய்து என் தலையை, ஓஹோ, எதிரிகளின் முன்னே. நான் தீர்க்க தரிசனமா சொல்லட்டும். ஒருவேளை உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில யாராவது உங்களை தலை குனிய வைக்கணும்னு நீங்க எப்படா தலை குனிவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, அவங்க முன்னாடி கர்த்தர் உங்க தலையை நிமிர பண்ண போகிறா. அவங்க முன்னாடி உங்க பாத்திரத்தை யாருக்கு சொந்தமோ அவங்க கைதட்டி பெற்றுக்கொள்ளுவீங்க. யாருக்கு சொந்தம் இல்லையோ அவங்க காதுல கேட்பீங்க. சொந்தக்காரங்க கைதட்டி எனக்கு தான் சொல்லுவீங்க. என் நல்ல மேய்ப்பர் நீ என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவீ. என் நல்ல மேய்ப்பர் நீ என் முன் செல்கின்றீர், பசுமையாக நடத்திடுவீ. எதிரிகளின் முன்.